குடியுரிமை திருத்த திருத்த சட்டம் ஒரு வாரத்திற்குள் அமல்படுத்தப்படும் என்று மத்திய இணையமைச்சர் சாந்தனு தாக்கூர் தெரிவித்திருக்கிற நிலையில் குடியுரிமை திருத்த சட்டத்தை தமிழகத்தில் கால் வைக்க விடமாட்டோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவரது எக்ஸ் தள பதிவில் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவில் ஏழு நாட்களில் மேற்கு வங்கம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று பாஜகவை சேர்ந்த ஒன்றிய இணையமைச்சர் ஒருவர் கூறியிருக்கிறார். இலங்கை தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரான இந்த சட்டத்தை இந்த சட்டமானதற்கு முழு முதற் காரணமே நாடாளுமன்றத்தில் அதிமுக ஆதரித்து வாக்களித்ததுதான் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அப்போது எதிர்க்கட்சியாக இருந்தாலும் தோழமை இயக்கங்களுடன் இணைந்து மிக பெரிய அளவில் போராட்டங்களை நடத்தியதுடன் இரண்டு கோடி பேரிடம் கையெழுத்து பெற்று அதனை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியதும் திமுக தான் என்று அவர் தாம் எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்தவுடனே குடியுரிமை திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி சட்டமன்றத்தில் தீர்மானமே நிறைவேற்றினோம். தமிழ்நாட்டில் குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதை திமுக அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த பதிவில் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். மேலும் மத நல்லிணத்திற்கு எதிராக பாஜக அரசின் நாசகார செயல்களையும் அதற்கு துணை போகும் அதிமுகவின் நயவஞ்சக நாடகங்களையும் நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்றும் உறுதியாக சொல்கிறேன், தமிழ்நாட்டினுள் குடியுரிமை திருத்த சட்டம் கால் வைக்க விடமாட்டோம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பதவியில் பதிவிட்டிருக்கிறார்.